Top News.
கணக்கு போட்டு காய் நகர்த்திய OPS. Sasi அணியில் இருந்து தாவும் 5 அமைச்சர்கள். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் மரண மர்மம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி வரும் 8ஆம் தேதி நடத்தப்பட உள்ள உண்ணாவிரத போராட்டத்திற்கு முன்பு 5 அமைச்சர்களை தங்கள் பக்கம் இழுக்க ஓ. பன்னீர்செல்வம் அணி முயற்சி செய்து வருகிறது என்று கூறப்படுகிறது. அதிமுக இரண்டாக உடைந்து சசிகலா அணி முன்னாள் முதல்வர் ஓ. பன்னீர்செல்வம் அணியாக உள்ளது. இதில் OPS அணிக்கு 11 எம்எல்ஏக்கள், 12 எம்பிக்களின் ஆதரவு உள்ளது. சட்டசபையில் நடந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் முதல்வர் edappadi palanisamy வென்றார். கூவத்தூரில் உள்ள ரிசார்ட்டில் எம்எல்ஏக்களை அடைத்து வைத்து நேரடியாக சட்டசபைக்கு கொண்டு வந்ததால் பழனிசாமி வென்றதாக பேச்சு உள்ளது. OPS ஆதரவு எம்பிக்கள் மைத்ரேயன் தலைமையில் ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜியை சந்தித்து பேசினர். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் மர்ம மரணம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி அவர்கள் பிரணாபிடம் மனு அளித்தனர். ஜெயலலிதாவின் மர்ம மரணம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி OPS அணி சார்பில் வரும் 8ஆம் தேதி சென்னை சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகை அருகே உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்பட உள்ளது. உண்ணாவிரத போராட்டத்திற்கு முன்பு சசிகலா அணியில் உள்ள 5 அமைச்சர்கள் சில எம்எல்ஏக்களை தங்கள் பக்கம் இழுக்க OPS அணி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறதாம். வடக்கு மண்டலத்தில் 2 அமைச்சர்களும் தெற்கு மண்டலத்தில் 3 அமைச்சர்களும் OPS அணிக்கு வர தயாராகிவிட்டார்களாம். OPS அணிக்கு வருவதாக வாக்குறுதியும் அளித்து விட்டார்களாம். டிவி தினகரன் சர்வாதிகாரி போன்று செயல்படுவதாக அதிமுகவினர் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் அவர் முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளாராம். அவரை கேட்காமல் தினகரன் எதையுமே செய்ய மாட்டாராம். தினகரனால் விரைவில் கட்சி நாசமாகிவிடும் என்று கூறப்படுகிறது. தினகரன் செயல்களால் கட்சியினர் கடுப்பாக ஆக அதை பயன்படுத்தி பலரை தங்கள் பக்கம் இழுக்க காத்திருக்கிறதாம் OPS அணி. பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது பட்ஜெட்டை நிறைவேற்ற விடாமல் செய்தால் அரசு கவிழும் என்று கணக்கு போட்டு செயல்படுகிறதாம் OPS அணி. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளுக்கு Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.
Top News.